இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலுக்கு பாஜக தமிழக தேர்தல் பொறுப்பாளர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலுக்கு பாஜக தமிழக தேர்தல் பொறுப்பாளர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளது. அரவிந்த் மேனன், சுதாகர் ரெட்டி ஆகியோர் தேர்தல் பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களோடு சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைகிறார். யோகேஸ்வரன், விவரம்.
மாலதி, மக்களவை தேர்தலுக்கு இன்னும் சில வாரங்களே இருக்கிறது. அதிகாரப்பூர்வமாக இந்திய தேர்தல் ஆணையம் பிப்ரவரி மாத இறுதியில வெளியிடப்படலாம் என்ற ஒரு தகவல் இருக்கக்கூடிய நிலையில்தான் காங்கிரஸ் கட்சி ஏற்கனவே நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு தேர்தல் பொறுப்பாளர்களை நியமனம் செய்து தேர்தலுக்கான பணிகளை எல்லாம் மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில்தான் பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் பொறுப்பாளர்கள் நியமனம் செய்யப்படாத இருந்த நிலையில தற்போது இருபத்தி மூன்று மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கான தேர்தல் பொறுப்பாளர்கள் மற்றும் இணை பொறுப்பாளர்களை நியமனம் செய்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய பொதுச் செயலாளர் அருண் சிங் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். இதுல தமிழகத்திற்கும் தேர்தல் பொறுப்பாளர்கள் மற்றும் இணை பொறுப்பாளர்கள் பெயர்கள் என்பது இடம்பெற்றிருக்கிறது. இது தொடர்பாக பாஜகவினுடைய தேசிய தலைமை வெளியிட்டிருக்கக்கூடிய அதிகாரப்பூர்வ செய்தி குறிப்பின்படி இருபத்தி மூன்று மாநிலங்களுக்கு இப்ப தேர்தல் பொறுப்பாளர்கள் மற்றும் இணை பொறுப்பாளர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க. அதுல தமிழகத்தை பொறுத்தவரை சுதாகர் ரெட்டி ஏற்கனவே தமிழகத்துடைய இரண்டாயிரத்தி பதினெட்டுல தேர்தல் பொறுப்பாளராக நியமனம் செய்யப்பட்டிருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போல அரவிந்த் மேனன் ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியினுடைய செயலாளராக பணியாற்றி வருகிறார். இருவருமே தற்போது தேர்தல் பொறுப்பாளர்களாக பாஜக நியமனம் செய்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலுக்கு பாஜகவினுடைய கூட்டணி, அதே நேரத்துல பாஜகவினுடைய வீகம் எங்கள் எப்படி இருக்க போகிறது, யாருடன் எந்த நேரத்தில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட வேண்டும், யாரை எல்லாம் மாற்று கட்சியிலிருந்து பாஜகவிற்கு அழைத்து வரப்பட வேண்டும், இப்படியான பல்வேறு விஷயங்கள் எல்லாம் தேர்தல் பொறுப்பாளர்கள் கவனித்துக் கொள்வார்கள். தேர்தல் பொறுப்பாளர்கள் மாநிலத்துடைய தலைமையோடு நேரடியாக தொடர்பு கொண்டு அவர்களுடனான ஆலோசனையின் அடிப்படையில் அவர்கள் தொடர்ச்சியாக நியமனம் செய்யப்படுவார்கள். இன்றைய தினம் நியமிக்கப்பட்டிருக்கூடிய இந்த பட்டியல் அடிப்படையில தமிழக தேர்தல் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கூடிய அரவிந்த் மேனன் லட்சத்தீவினுடைய பொறுப்பாளராகவும் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல சுதாகர் ரெட்டியை பொறுத்த மட்டுமே ஆந்திராவுடைய இணை பொறுப்பாளராக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். ஒரு ஆளுக்கு இரண்டு மாநிலங்கள், ஒரு மாநிலத்துல பொறுப்பாளர், மற்றொரு மாநிலத்துல இணை பொறுப்பாளர், இப்படியான பதவிகளை கொடுத்தான் பாஜகவினுடைய தேசிய தலைமை என்பது இந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டக்கூடிய இதே நேரத்துல இந்த அறிவிப்பு வந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உடனடியாக இந்த அனைத்து பொறுப்புகளுமே அமலுக்கு வருவதாகவும் பாஜகவுடைய தேசிய பொதுச் செயலாளர் அருண் சிங்கை பொறுத்த மட்டுமே அதிகாரப்பூர்வ செய்தி குறிப்பின் மூலமாக தெரிவித்திருக்கிறார். மாலதி.
யோகேஸ்வரன், இந்த தேர்தலுக்கான மற்ற மாநிலங்களில் பொறுப்புகளுக்கு யார் யார் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள், அது குறித்து?
ஒவ்வொரு மாநிலத்திற்குமே அந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய அண்டை மாநிலங்களை சார்ந்த முக்கியஸ்தர்கள் மட்டுமே தேர்தல் பொறுப்பாளர்களாக நியமிப்பார்கள். இது ஒரு கட்சியினுடைய அடிப்படை நியதி. அதற்கான காரணம், ஒரு மாநிலத்தில் கட்சி எப்படி இருக்கிறது, அந்த கட்சி யாரை சார்ந்து இருக்கிறது, அதே நேரத்தில் கட்சிக்கு இருக்கக்கூடிய கொள்கைகள் எப்படி, அந்த மாநிலத்துடைய மக்கள் நல சார்ந்த விஷயங்கள் என்ன, இது எல்லாம் தெரிந்தால்தான் ஒரு மாநிலத்துடைய தேர்தல் பொறுப்பாளராக இருக்க முடியும். காரணம், ஒரு மாநிலத்துடைய தேர்தல் பொறுப்பாளர் நியமனம் செய்யப்படுவதே அந்த மாநிலத்தில் வெற்றி என்பதை அதிக அளவு பெற்றுத் தருவதற்காக மட்டுமே. அப்படிப்பட்ட நிலையில தான் ஏற்கனவே நன்கு ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினெட்டு தேர்தலில் இருந்து அறிந்து வரக்கூடிய சுதாகர் ரெட்டியை பொறுத்த மட்டுமே மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலுக்கு தேர்தல் பொறுப்பாளராக நியமனம் செய்யப்பட்டிருக்கார். இரண்டாயிரத்தி பதினெட்டுல நடைபெற்ற மக்களவை தேர்தலில் எப்படியான வியூகங்கள் எல்லாம் பாஜக வகுத்தது, யார் யாருடன் கூட்டணி வைத்தது, கூட்டணியின் போது எப்படியெல்லாம் அடுத்தடுத்த நகர்வுகள் இருந்தது, இப்படியான விஷயங்கள் எல்லாம் சுதாகர் ரெட்டிக்கு ஏற்கனவே தெரியும். அதனால் சுதாகர் ரெட்டி மீண்டும் தமிழகத்துடைய தேர்தல் பொறுப்பாளராக நியமனம் செய்திருக்கிறார். அரவிந்த் மேனன் ஏற்கனவே தமிழகத்தை பற்றி அறிந்தவர், அதனால் அவருடைய பெயரும் தமிழகத்துடைய பொறுப்பாளர் சேர்க்கப்பட்டிருக்கிறது. இவை தவிர மேற்கு வங்கம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களுக்கான தேர்தல் பொறுப்பாளர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். மிக முக்கியமாக பாஜகவினுடைய தலைமையில் இருக்கக்கூடிய பதவியில் ஒருத்தவர் மட்டுமே இந்த ஒட்டுமொத்த தேர்தல் பொறுப்பாளர்களுடைய நியமனங்கள் குறித்தான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எல்லாம் வெளியிட்டிருக்கூடிய நிலையில கடந்த இரண்டு வாரங்களாகவே இது குறித்தான ஆலோசனைகளும் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளும் வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்த நிலையில இன்றைய தினம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மாநிலத்தில மக்கள் நல சார்ந்த விஷயங்கள்ல அதிக கவனத்தை ஈர்த்திருக்கக்கூடிய நபர்கள் தேர்தல் பொறுப்பாளராக நியமனம் செய்யப்பட்டிருக்காரு. அதற்கான காரணம், தேர்தல் பொறுப்பாளருக்கும் மாநிலத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் ஒரு இணக்கமான சூழல் என்பது இருக்க வேண்டும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் தான் ஒட்டுமொத்த நகர்வுகளும் சுமூகமாக நடைபெறும் என்பதன் அடிப்படையில ஒரு மாநிலத்தும் மாநிலத்தை சார்ந்தவர்கள் அல்லது அந்த மாநிலத்துடைய அண்டை மாநிலங்களை சார்ந்தவர்களை தற்போது தேர்தல் பொறுப்பாளர் மற்றும் இணை பொறுப்பாளராக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைமை என்பது நியமனம் செய்திருக்கிறது. இன்று வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த முக்கியமான இருபத்தி மூன்று மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கான பட்டியலில் குறிப்பிட்ட தலைவர்கள் மட்டுமே ஏற்கனவே முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர்கள், முக்கிய பொறுப்புகள் இருந்தவர்கள், மற்றவர்கள் அனைவருமே இப்போது கட்சியில மிக முக்கியமான ஒரு பொறுப்புகள் இல்லாதவர்கள், ஆனால் மாநிலத்தை பற்றி நன்கு அறிந்தவர்கள் என்பதன் அடிப்படையில் அவர்களுக்கு இணை பொறுப்பாளர்கள் வரை பாஜகவுடைய தலைமை என்பது வழங்கி இருப்பது அப்படின்றத பாஜகவினுடைய அந்த அதிகாரப்பூர்வ பட்டியலை படித்து பார்க்கும்போது நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. மாலதி.
யோகேஸ்வரன், தங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.